ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட இடத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க, ஆனால் வந்து அதில் நான் எந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிறது தானே இப்போ முக்கியமாக இருக்குது. ஆமாம், நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை தான். என்னால் வந்து ஒரு சொல்லிக்க முடியலை, பண்ண முடியலை தான். ஆனால் அதெல்லாம் தாண்டி நம்மளால் எதுக்குமே வந்து இப்போ இருக்கிற நிலைமைக்கு ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம வந்து அவங்கக்கிட்ட சொல்கிறதா இருக்கட்டும், இல்லை பண்ணுறதா இருக்கட்டும், அதுக்காக நம்ம யாரையும் வந்து இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது. போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக கிடைக்குதா கிடைக்கலையாங்கிறத தாண்டி இப்போ இந்த நிலைமைக்கு யார் என்ன அப்படிங்கிறது நம்ம தான் வந்து புரிஞ்சுக்கணுமே தவிர, நீங்கள் வந்து யாராலையும் வந்து நம்மளால் வந்து சொல்ல முடியாத மாதிரி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல விஷயம் அவசியமாக இல்லை அப்படின்னோடனே, ஆமாம், அந்த அவசியமாக இல்லாத விஷயங்களை நீங்கள் நினச்சிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இல்லாமல் போக போக எல்லாரையும் வந்து நம்ம சரியாக வந்து புரிஞ்சுக்கிட்டோம்னாலே நம்மளுக்கு வாழ்க்கைங்கிறது ரொம்ப ஒரு சந்தோஷமாக தான் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. நம்ம ஒருத்தவங்களை புரிஞ்சுக்கிற விதத்துலேயும் யார் யார் எப்படி எப்படி எந்தெந்த மாதிரி யோசிக்கிறாங்கங்கிறதுலேயும் தான் எல்லா விஷயமும் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம், அதை தான் நானும் உங்ககிட்ட சொல்லக்கூடியதாக இருக்குது. வேறு ஒரு விஷயத்துக்கு நம்ம யாரையும் வந்து இப்போ இருக்கிறதுக்கு நம்ம குறை சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. நம்மளால் அதை வந்து மாற்றிக்கவும் முடியாது. ஏன்னா ஒரு சில விஷயங்களில் நம்மளால் வந்து இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை வந்து ஒரு ப்ரிடிக்ட் பண்ணுறதுங்கிறது முடியாத ஒரு விஷயமா தான் இருக்குது. அதனால வந்து நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை நம்ம வந்து சரியாக வந்து பயன்படுத்திக்கிட்டோம்னாலே போதும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் குறை சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன், நீங்கள் எதை பற்றியும் நினைக்காதீங்க, பண்ணாதீங்க. போக போக எல்லாருக்கும் வந்து எல்லா விஷயங்களும் வந்து சரியாக கிடைக்கிறதுக்கான காரணங்கள் இருக்க தான் செய்யுது. அதையெல்லாம் நம்ம வந்து சரியாக வந்து பயன்படுத்திக்கிட்டோம்னா அதுவே நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு சந்தோஷமான இதாக தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து மாற்றி பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை வேறு விஷயங்கள்ல நம்மளால் வந்து செய்ய முடியாத விஷயங்களை நம்ம செஞ்சதுக்கான காரணங்கிறது ஒரு சில இதில் நம்மளை வேண்டாம் அப்படின்ட்டு நம்ம எடுத்துக்காத பொறுத்து தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். என்னால் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லிகிட்டு இருக்க முடியலை. போக போக எல்லாமே வந்து சரியாயிடும் அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து ஒரு விஷயமா பட்டது அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை, எல்லாமே வந்து புரியுது, புரியாமலாம் இல்லை. வேறு வேறு விஷயத்துக்கு வேறு வேறு இதை வந்து நம்மளால் வந்து சொல்ல முடியலை அப்படிங்கிறது தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் கரெக்டு, நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரிகிற விஷயந்தான். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இனிமேல் அவங்களுக்கும் நம்மளுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நான் முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட பேசி பார்க்குறேன். நீங்கள் அதையெல்லாம் நினைக்காதீங்க. ஏன்னா இப்போ இருக்கிற இதில் வந்து ஒருத்தர் வந்து நல்லா பேசுகிறாங்க பண்ணுறாங்கங்கிறதுக்காக நம்ம மற்றவங்கள வந்து யாரையும் குறை சொல்லிட முடியாது. வேறு ஒரு விஷயத்துக்கு நம்ம அவங்கள வந்து சார்ந்து இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ஒரு விஷயமா படுறது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எப்போதுமே ஒரு விஷயத்தில் வந்து எது இருக்கோ இல்லையோ அதையெல்லாம் நம்ம விட்டுட்டு நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டோம்னாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதுதான் நானும் உங்ககிட்ட சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக வந்து கிடைக்குதா கிடைக்கலையாங்கிறத தாண்டி எதுக்காக நம்ம வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து சரியாக இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம தான் பார்த்துக்கணும் பண்ணணும் அப்படின்ட்டு நான் சொல்லியாச்சு. சரி ஓகே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், முயற்சி பண்ணலாம், முயற்சி பண்ணால் கிடைக்காத விஷயம்னு ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியாச்சு. சரி சரி ஓகே ஓகே.